மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியால்,
புத்திரராய் இருக்கிறபடியினால், அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக, தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக, தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே தேவனே, உமக்கு நன்றி ஆண்டவரே இயேசப்பா. ஆண்டவரே இயேசுவே, இந்த மாதத்தின் முதல் நாள் ராஜா ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை இயேசப்பா சொல்ல அடியே எனக்கு கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசுவே, என்னுடைய இயேசப்பா ஞானமான காரியங்களை இயேசப்பா ஆண்டவரே, என் சுய பேச்சுகளை ராஜா ஆண்டவரே எதுவும் வெளிவராதபடி ஆவியானவர் நீர் என்னோட இயேசப்பா ஆண்டவரே நீர் பேசுகிற வார்த்தை இயேசப்பா உங்களுடைய ஜனங்கள் இருதய ஏறத்தக்கதான காரியங்களை நீர் செய்யுங்க. நீர் என்னோடு பேசுங்க, நீர் வழிநடத்துங்க, நீர் பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. மறுபடியும் வாசிக்கலாங்களா?
மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக
மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
ஆண்டவராகிய தேவன் நமக்கு யாருடைய ஆவியை அனுப்பினார்? நமக்கு குமாரனுடைய ஆவியை நம்முடைய இருதயத்தில் அனுப்பினார். இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நம்ம வந்து எப்பவுமே அப்பா பிதாவே என்று அழைத்து ஆண்டவரை நம்ம துதிக்கத்தக்கவர்களா இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய பாவங்கள், அல்லேலூயா, நம்மளுடைய பாவங்களையும் நம்மளுடைய அக்கிரமங்களையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கர்த்தரை நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய அந்நிய தேவர்களை வணங்குவதை விட்டுவிட்டு நம்மளுடைய தேவாதி தேவனை வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த நம்மளுடைய கடவுளை நம்ம சொந்த தெய்வமாய் நம்ம ஏற்றுக்கொண்டு அவரை ரட்சகராக ஏற்றுக்கொண்டு நம்ம அவருடைய புத்திரராய் மாறினதுனால தான் நம்ம எப்படி கூப்பிடுறோம் அவரை? அப்பா பிதாவே என்று சொல்லி நம்ம அவரை வந்து அழைக்கிறோமா? அவரு நம்ம அழைக்கிறவரா இருக்கிறாருங்க. நம்ம அப்படி அழைக்கிறோம். அந்த ஒரு உரிமையை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. என்ன பாத்தீங்கன்னா, ஒரு தகப்பன் வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு காரியத்தை செய்யும் போது பையன் எப்படி போய் கேட்பாரு? அப்பா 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 அப்பான்னு சொல்லி எல்லா காரியம் செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு உரிமையை தேவன் வந்து நமக்கு கொடுத்திருக்காரு. அந்த உரிமையை யார் வைத்திருக்காங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வச்சிருந்தார் தன்னுடைய பிதாவின் மேல. என்னுடைய பிதா, இவர் என் பிதா. யோவான் அதிகாரம் வாசித்தீங்கன்னா ஃபுல்லா ஆண்டவர் சொல்றது பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து சொல்றது என்ன? இவர் என்னுடைய பிதா, என்னுடைய பிதாவினால் தான் என்னுடைய சித்தத்தை செய்யறேன், என்னுடைய பிதா இதை செய்ய சொல்றாரு, நான் செய்யறேன்னு சொல்லி அந்த உரிமையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அதை தான் சொல்றாரு. அந்த தேவன் நமக்கு குமாரனுடைய ஆவியை உங்களுடைய இருதயத்துல தராரு. யாருடைய ஆவியை தராரு?
குமாரனுடைய ஆவி. நம்ம கிட்ட குமாரனுடைய ஆவி நம்முடைய இருதயத்துல வந்துச்சுன்னா நமக்குள்ள இருக்கிற இருதயத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகள், பொல்லாத காரியங்கள், பொல்லாத சிந்தனைகள், பொல்லாப்பான இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான ஆவிகளும் எப்படி இருக்குமா? நம்முடைய இருதயத்தை விட்டு விலகி ஓடுகிற காரியமா இருக்கும். ஏன்னா 1 யோவான் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள்.
மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள்.
அப்ப நம்மளுடைய இருதயத்தில் இருக்கிற ஒரு பொல்லாப்பான ஒரு காரியத்தை யார் விடுதலை ஆக்குறாராம்?
குமார்
குமாரன் வந்து நமக்கு ஒரு விடுதலை அளிக்கிறவரா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. நம்மளுடைய இருதயம் வந்து எப்படி இருக்குமா? எரேமியா சொல்ற கேடு உள்ளதும் கிறுக்குள்ளதும் ஒரு இருதயமா இருக்கிற நம்முடைய இருதயத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குமாரன் மூலமாக நமக்கு வந்து அந்த ஆவியை நமக்கு தந்து நம்முடைய இருதயத்தை ஒரு கனி தருகிற ஒரு இருதயமா இருக்கிறோம். நம்ம பாத்தீங்கன்னா ஆண்டவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த வசனத்தை மூலமாக பேசின காரியங்கள், இந்த ஆராதனை வேலையில முழுமையாக எல்லா காரியங்களையும் பேசினார். குமாரனுடைய ஆவி எப்படியாப்பட்ட ஒரு ஆவியா இருந்துச்சு? கனி தருகிற ஒரு ஆவியா இருந்துச்சு. நம்ம கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் அதிகாரத்திலிருந்து 22ஆம் வசனத்திலிருந்து பார்த்தோம்னா என்ன கனிகள்? ஏன்னா அந்த ஆவி யார்கிட்ட இருந்த ஆவி? அது இயேசு கிறிஸ்துவோட குமாரன் கிட்ட இருந்த அந்த ஆவியை தான் ஆண்டவர் தேவன் நமக்கு என்ன சொல்றாரு?
ஆண்டவராய் குமாரன் கிட்ட
குமாரனுடைய ஆவியை உங்களை இருதயத்தில் வைக்கிறவன்றாரு. அப்ப குமாரன் கிட்ட இருக்கிற ஆவி எப்படியாப்பட்ட ஒரு ஆவி? குமாரன் கிட்ட அவர் எப்படியாப்பட்ட ஒரு ஆவி உள்ளவராக இருந்தார்? அந்த ஆவிதான். ஏன்னா ஆவியின் கனிகள்னா என்ன ஆவியின் கனிகள்னா அது எங்க இருக்குதுன்னு தெரியாது. அந்த ஆவியின் கனிகள் யார்கிட்ட இருந்துச்சு? குமாரன் கிட்ட இருந்துச்சு. அந்த ஆவியை தான் ஆண்டவராக தேவன் நமக்கு உங்கள் இருதயத்தில் தர, அப்பா பிதாவேன்னு என்னை கூப்பிடுறீங்கல்ல, என்னை கூப்பிடும் பொழுது அந்த ஆவியை நான் உங்க இருதயத்துல தரேன், நீங்க பெற்றுக்கொள்ளுங்கன்றார். அப்ப அந்த ஆவிக்கு பாத்திரவனா இருந்தவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பு அவருடைய ஒரு பரிபூரணமான ஒரு காரியம். ஏன்னா முதலாவதாக ஆவியின் கனிகள் 9 காரியங்கள் நமக்கு தெரியும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகள்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இவ்வளவு 9 கனிகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருந்தார். இப்போ ஒரு ஒரு கனிகளையும் சும்மா ஒரு ஜஸ்ட் பார்ப்போமா? ஆண்டவர் வந்து அன்பு இல்லாதவராக இருந்தாரா? யாருக்கிட்டாவது? அவருடைய ஆவி எப்படியாப்பட்ட ஆவியா இருந்துச்சு? அன்பு நிறைந்த ஒரு ஆவியா இருந்துச்சு. அடுத்ததாக சந்தோஷம் நிறைந்தவரா இருந்தார். அவர் சந்தோஷம் இல்லாம எல்லா இடத்துலயும் போய் எங்கேயாவது வருத்தப்பட்டு வந்தாரா? ஒரே ஒரு இடத்துல ஒரு பாரத்தோட இருதயத்துல போய் உட்கார்ந்தாரு. ஏன்னா கெத்செமனே தோட்டத்துல போயிட்டு அவர் வந்து ஜெபம் பண்ணும்போது ஒரு பாரத்தோட போய் உட்கார்ந்தாரு. அதுக்கப்புறம் ஆத்துமா ரட்சிக்கப்படாதப்ப அவருடைய பாரத்தோட மற்ற நேரம் பாத்தீங்கன்னா அவர் சந்தோஷமாக இருந்தார். அடுத்ததாக பாத்தீங்கன்னா அவர் சமாதானத்தின் தேவன். அவர் யாருடைய தேவன்? நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வந்துள்ளேன்னு தான் சொல்றாரு. ஏன்னா அவர் பிறக்கும் பொழுது இந்த பூமிக்கு உலகத்திற்கும் மிகுந்த சந்தோஷம் உண்டாவதாக அப்படின்னு வேதத்துல இருக்குது. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ஆவி என்ன ஆவி? சமாதானத்தின் ஆவி.
சமாதானத்தின் ஆவி.
ஏன்னா ஆண்டவர் மலை பிரசங்கத்துல வந்து ஆண்டவர் மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல வசனம் சொல்லும் போதே சொல்றாரு, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் யாருடைய புத்திரரா இருப்பாங்களா? தேவனுடைய புத்திரரா இருப்பாங்களாம். அப்ப நம்ம யாருடைய புத்திரரா இருக்கிறோம்? ஏன்னா தேவனுடைய புத்திரரா தான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்மளும் சமாதானம் பண்ணுகிறவர்களா இருக்கிறோம். நம்ம கலகம் பண்ணுகிற ஒரு காரியத்துல நம்ம ஈடுபடாதவர்களா இருக்கிறோம். ஏன்னா இயேசு கிறிஸ்து கலகம் பண்றதுக்கு வரல, அவரு சமாதானம் கொடுக்கறதுக்காக தான் வந்தார். ஏன்னா அவர் சமாதானத்தின் தேவன், சமாதானக்காரர். அவருடைய மறுநாமம் என்ன? சமாதானத்தின் காரர். ஏன்னா சமாதானத்தின் தெய்வம், அந்த ஒரு மறுநாமத்தை உடையவர் அவர். அப்ப அடுத்ததாக பாத்தீங்கன்னா நீடிய பொறுமை உள்ளவராக இருந்தார். இயேசு கிறிஸ்து எந்த இடத்துலயும் கோவப்பட்டு அதிகமா நீங்க பார்த்துருக்க முடியாது. ஒரு இடத்துல கோவப்பட்டிருப்பாரு, அவருடைய சபையில, ஆலயத்துல. ஏன்னா அவர் அது வந்து ஒரு காரியம், என்னுடைய ஆலயத்தை நீங்க கெடுத்துட்டீங்க, என்னுடைய ஆலயத்தை வந்து ஒரு கலர் கோகையா மாத்திட்டீங்க, ஒரு இதை எந்த இடத்துல மாத்திட்டீங்க எனக்கு அப்படின்னு சொல்லி கோவப்பட்டிருப்பாரு. அவர் எல்லா விஷயத்திலும் ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீடிய ஒரு பொறுமை உள்ளவராக இருந்தார். அடுத்ததாக பாத்தீங்கன்னா அவர் வந்து தயவு உள்ளவராக இருந்தார். ஏன்னா தயவு உள்ளவராகவும் மன உருக்கத்தின் தெய்வமாகவும் இரக்கத்தின் தெய்வமாக தான் இருந்தார். அடுத்ததாக பாத்தீங்கன்னா அவர் நற்குணம் உள்ளவர். நற்குணம் உள்ளன்னா நல்ல குணம், உதவி செய்கிற குணம் உள்ளவராக இருந்தார் எல்லா காரியத்திலும். ஏன்னா இந்த ஆவியை தான் யாருக்கிட்ட தராரு? நமக்கு தேவன் நம்ம யாருக்கு தராரு? உங்கள் இருதயத்தில் அனுப்பினேன்னு சொல்றாரு. யாரு இருதயம்? நம்ம அப்பா பிதாவே அதிகாலை எதிர்த்து ஆண்டவரே இயேசுவே தேவனே அப்படின்னு சொல்லி நம்ம துதிச்சு ஆண்டவர் நம்ம மகிமைப்படுத்துறோம்ல, அவரை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டல, தேவனை நம்ம பற்றி பின்பற்றி கொண்டல, அவர் குமாரனுடைய ஆவியை தான் நமக்கு தராரு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா விசுவாசம். அவர் யார் மேல அதிகமான ஒரு விசுவாசத்தை தராரு? தன்னுடைய பிதாவின் மேல அதிகமான ஒரு விசுவாசத்தை உடையவராக இருந்தார் எப்பொழுதும் பாத்தீங்கன்னா. அடுத்து வந்து சாந்த குணம் உள்ளவராக இருந்தார். அது பாத்தீங்கன்னா அடுத்து வந்து எந்த ஒரு காரியத்துக்காக அவர் வந்து இச்சையாதவராக இருந்தார். அப்ப இச்சையான காரியத்துல அவர் எந்த ஒரு காரியத்துல அவர் வந்து ஈடுபட்டவராகவும் இல்லை. ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியத்திலையும் அவர் ஈடுபடலை. ஏன்னா அவர் இச்சை அடக்கம் உள்ளவராக இருந்தார். அப்ப இந்த ஆவியின் கனிகள் 9 கனிகளும் யார்கிட்ட இருந்துச்சு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருந்துச்சு. அவருடைய ஆவிகளை தான் தேவன் நமக்கு என்ன சொல்றாரு? இப்ப அப்பா பிதாவே என்று அழைக்கிற என்னுடைய குமாரரா இருக்கிற தேவனுடைய பிள்ளையா இருக்கிற உங்களுக்கு இந்த ஆவியை நான் உங்களுக்கு தருகிறேன், இந்த ஆவியை நீங்க பெற்றுக்கொள்வதா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம இந்த ஆவியை பெற்றுக்கொண்டிருக்கிற நம்ம எப்படியாப்பட்ட ஒரு குணாதிசயம் உள்ளவர்களா நம்ம நடக்கிறோம் அப்படின்றத நம்ம சிந்தித்து பார்க்கணும். யாருக்கு தராரு? நம்ம அதிகாலை எந்திரிச்சு ஜெபம் பண்றோம், எப்பவுமே பைபிள் வாசிக்கிறோம், எப்பவுமே ஸ்தோத்திர பலியை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆண்டவரை பத்தியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், மற்றவங்களுக்கு ஆண்டவரை நம்ம உபதேசிக்கிறோம். ஆனா நம்ம யாருடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துவர்களா இருக்கிறோம் அப்படின்றத நம்ம நிதானிச்சு பார்க்கணும். ஏன்னா ஆவியின் கனிகள் இருக்கு. நம்மளோட ஆவி யாருடைய ஆவி உள்ள வேலை செய்யுது? நான் அவர் அனுப்பின ஆவி கிறிஸ்துவின் ஆவி என் கூட இருக்கா? இல்ல நான் ஆல்ரெடி நான் வைத்திருக்கிற அந்த துர்குணத்தின் ஆவி என்கிட்ட இருக்கா? பொல்லாத ஆவி என்கிட்ட இருக்கா? அசுத்தத்தின் ஆவி இருக்கா?
விக்கிரகங்களின் ஆவி என்கிட்ட இருக்கான்றத நம்ம அனுதினமும் அனுதினமும் நம்ம வந்து அதை சிந்தித்து பார்க்கிற குணம் உள்ளவர்களா இருக்கணும். அனுதினமும் சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா பவுல் எழுதும்போது தான் சொல்றாரு, நீங்கள் புத்திரரா இருக்கிறபடியால். புத்திரர்னா என்ன? கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறபடியால். யார் பிள்ளை? நம்ம கர்த்தருடைய பிள்ளை. அவருடைய பிள்ளையா இருக்கிறபடியால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தமது குமாரனுடைய ஆவியை தந்தாராம். நம்ம அப்பா பிதாவே கூப்பிடணும்னா அப்ப குமாரனோட ஆவி இருந்தா தான் நம்ம கூப்பிட முடியும். அப்ப குமாரனோட ஆவி நமக்குள்ள இருக்குன்னா நமக்குள்ள என்ன ஆவி இருக்கும்? இல்லாம இருக்கணும். பொல்லாத இந்த விழா ஆவி காரியங்கள் எல்லாம் விலகி போகிற ஒரு காரியத்துல நம்ம நடந்து கொள்வதா இருக்கணும். ஏன்னா இந்த ஆவியை தேவனுடைய இருதயத்துல நமக்கு அனுப்புனார். ஆனா எந்த ஆவியும் பாத்தீங்கன்னா ரோமர்களை வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறாரு, எவர்கள் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருப்பார்களாம். யார் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருப்பார்களாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் எடுங்க.
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ
மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுகிறார்களோ
அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள்.
அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருப்பார்கள். நம்ம யாருடைய ஆவியால் நடத்தப்படுகிறோம்? அல்லேலூயா. யாருடைய ஆவியால் நடத்தப்படுகிறோம்? கிறிஸ்துவினுடைய ஆவியால் நம்ம நடத்தப்படுகிறோமா? இல்ல நம்முடைய சிந்தனையில தோன்றுகிற ஒரு ஆவியினால நம்ம நடத்தப்படுகிறோமா? இல்ல பக்கத்துல நமக்குன்னு ஒரு காரியங்களை சொல்ற, அக்கம் பக்கத்துல சொல்ற அவங்களுடைய காரியத்தை சிந்தித்தின்படி நம்ம நடக்கிறோமா? எப்படி நடக்கிறோன்றத நம்ம சிந்தித்து பார்க்கிறதா இருக்கணும். ஏன்னா பவுல் அதான் மறுபடியும் சொல்றாரு, எவர்கள் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுகிறார்கள்? யார் தேவனுடைய ஆவியால் நடத்தப்படுறாங்க? அவர் அறிந்தவர்கள். அவர் அப்பா பிதாவே என்று கூப்பிட்டோம்ல, நம்ம அதிகாலையில எந்திரிச்சு ஆண்டவரே தேவனே எனக்கு உதவி செய்யன்னு கூப்பிட்டோம்ல, நம்ம தான். நம்ம யாருடைய ஆவியால் நடத்தப்படுகிறோம்? கர்த்தருடைய ஆவியால் நடத்தப்படுகிறோம். நம்ம அப்ப நம்ம அவருடைய பிள்ளையா இருப்போம். அவருடைய ஆவியால் நம்ம நடத்தப்படணும். நம்முடைய கிறிஸ்துவின் குணங்கள் நம்முடைய இருதயத்துல இருக்கணும். கிறிஸ்துவின் சிந்தனைகள் நம்முடைய இருதயத்தில் இருக்கிறவர்களா இருக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த காரியத்தை பெற்றுக்கணும். நம்ம இன்னும் நம்ம அடிமைத்தனத்துல நம்ம இருக்கிறோமா? அடிமைத்தனத்தின் ஆவியை நம்ம பெற்றிருக்கிறோமா? ஏன்னா அடுத்த வசனம் பாத்தீங்கன்னா பவுல் அழகா சொல்லியிருப்பார், அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவை என்று கூப்பிடுகிற புத்திர சுவகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்களா சொல்லுவாங்க. அப்ப நம்ம என்ன ஆவியை பெற்றிருக்கிறோம்? அடிமைத்தனத்தின் ஆவியை காலத்துக்கு நம்ம அதையே வச்சுக்கிறோமா? ஆனா ஆண்டவரை தெரிஞ்சு கொண்டோம், ஆண்டவரை அறிஞ்சு கொண்டோம், ஆண்டவர் எப்பொழுதும் என் கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு, ஆனா அந்த அடிமையின் காரியங்களாவே நம்ம செஞ்சு கொண்டிருக்கிறோமா? இல்ல அப்பா பிதாவே என்று அழைக்கின்ற புத்திர சுவகாரத்தின் ஆவியை நம்முடைய இருதயத்தில் நம்ம வைத்திருக்கிறோமா? ஏன்னா தேவன் நமக்கு கொடுக்கிறது குமாரனுடைய ஆவி. குமாரனுடைய ஆவி அப்பா பிதாவே என்று அழைக்கின்ற புத்திர சுவகாரத்தின் ஆவி தான் குமாரன் தருகிறாரு. ஏன்னா அந்த ஆவியை நமக்கு வரும்பொழுது நம்ம அப்படியா பற்றோட நம்ம இருக்கிறோமா? இல்ல பழைய காரியங்களை வந்து நம்ம செய்து கொண்டே இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம சிந்தித்து பார்க்கணும் ஒரு ஒரு காரியத்திலும் நம்ம பழைய காரியங்கள், பழைய நினைவுகள். ஏன்னா இன்னைக்கு அழகா ஆண்டவர் வந்து ஆராதனை சொன்னார், பழைய நினைவுகளை நீ எடுத்து போடு, பழைய காரியங்களை தூக்கி போடு, பழைய விஷயங்களை எடுத்து போடணும். ஆராதனை அழகா பேசி கொண்டே இருக்காரு. ஏன்னா மறுபடியும் ஆண்டவர் வந்து உங்ககிட்ட சொல்றாரு, பழைய காரியங்களை எடுத்து போடுங்க தான் சொல்றாரு. அல்லேலூயா. பழைய விஷயங்களை எடுத்து போடுங்க, புதிதான துவக்கம் உங்களுக்கு வந்து உருவாகுதுன்னு தான் கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. ஏன்னா கர்த்தருடைய ஆவியினால நடக்கப்படுகிறவர்களா நம்முடைய இருதயம் இருக்கணும். ஏன்னா அவருடைய ஆலோசனையில நடக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். கர்த்தருடைய ஆலோசனை தான் நடக்கணும். கர்த்தருடைய வசனத்தின் கீழே கீழ்ப்படிந்து நடக்கிறவங்கள தான் பாக்கியவான்களா இருப்பாங்க. ஏன்னா பவுல் அதான் சொல்றாரு, நான் வந்து என்னுடைய பேச்சு என்னுடைய பிரசங்கமும் யாரால இருக்கு? கர்த்தருடைய ஆவியினாலும் அவருடைய பலத்தினாலதான் இருக்குது. நான் என்னுடைய சுயத்தினாலேயோ நான் பேசுற காரியத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு நயவஞ்சகத்தினாலே வந்து நான் ஒரு காரியத்தை செய்யலாம் சொல்றாரு. ஏன்னா அவருடைய ஆவி யார்கிட்ட இருக்கு? கிறிஸ்துவின் ஆவியை பெற்று உள்ளவரா இருக்கார் பவுல். அது 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் எடுங்க. 1 கொரிந்தியர்,
என் பேச்சும் என்
என் பேச்சும் என் பிரசங்கமும்
பிரசங்கமும் மனுஷ நாணத்திற்குரிய நய வசனமுள்ளதா இராமல்
மனுஷ நாணத்திற்குரிய நயவசனம் உள்ளதா இராமல் ஆவியினாலும் பலத்தினாலும்
ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதா இருந்தது.
உறுதிப்படுத்தப்பட்டதா இருந்தது. அப்ப அவருடைய ஆவிய எதை உறுதிப்படுத்துதான்? அவருடைய பலத்தையும் ஆவியும் நயவஞ்சகமா இல்லாத அவருடைய ஆவி உறுதிப்படுத்துது. கிறிஸ்துவனுடைய ஆவி நம்மளுக்கு உறுதிப்படுத்துது. நம்மளுடைய ஆவி இருக்குங்களா, நம்மளுடைய ஆவி வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஒரு தேவனுடைய பிள்ளைன்றத தேவனுடைய ஆவி நம்மளுக்கு சாட்சி கொடுக்கறதா இருக்குமா? எப்படி இருக்குமா? நம்ம கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளா மாறிட்டோம், இவங்க கிறிஸ்துவுக்காக அவங்க வந்து பின்பற்றுறாங்க, கிறிஸ்துவனுடைய ஆவியை பெற்றுள்ளாங்கன்றத யாருடைய ஆவி சாட்சி கொடுக்குமா? தேவனுடைய ஆவி சாட்சி கொடுக்குமா? ரோமர் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை எடுத்து படிச்சா தெரியும். நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியினுடைய சாட்சி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. யார் சாட்சி கொடுக்குறாரா நமக்கு? பக்கத்துல இருக்கிறவங்க பக்கத்துல நம்ம சாட்சி கொடுத்தாலும் இவங்க தேவனுடைய பிள்ளைங்க, இவங்க தேவனோட நடக்கிறாங்கன்ட்டு தேவனே நமக்கு சாட்சி கொடுக்கிறார்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கை எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கணுமா? அப்படி சாட்சி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம அந்த சாட்சி குமாரனுக்கு சாட்சி கொடுத்தவர் யாரு? தேவன் சாட்சி கொடுத்தாரு. இப்ப சாட்சி தானே கொடுக்குறாரு தேவன் குமாரனுக்கு. என்னோட ஆவியை பெற்றுக்கொள்ளணும்னா அப்பா பிதாவின் புத்திர சுகாதாரத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளணும்னா குமாரன் ஆவியை தான் உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தேவன் வந்து ஒரு சாட்சி கொடுக்குறாரு குமாரனை பற்றி. அப்ப தேவன் நம்மளை பத்தியும் சாட்சி கொடுக்கணும்னா நம்ம எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்? அவருக்கு கீழ்ப்படிந்த ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கையா வாழ்வதா இருக்கணும். நம்ம அவருடைய ஆவியை பெற்றுக்கொண்டு நடக்கிறவர்களா அந்த ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையை இருக்கிறவர்களா இருக்கணும். ஏன்னா நம்முடைய காரியங்கள் இருக்கிற ஜென்ம சுபாவமான காரியங்களை விட்டு விலக்குவர்கள நம்முடைய வாழ்க்கை மாறணும். ஏன்னா ஜென்ம சுபாவம் மாறலைன்னா நம்முடைய ஆவியின் கனிகளை பெற்றுக்கொள்ளவே முடியாது. நம்முடைய ஜென்மத்தின் காரியங்கள் பலவிதமான காரியங்கள் இருக்கும். நம்ம கீழே இருந்து வளர்ந்திருப்போம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருப்போம், ஆண்டவர்கிட்ட உண்மையான ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக எல்லா காரியங்களையும் விட்டு நம்ம விலகி பரிசுத்த வாழ்க்கையில வந்திருப்போம். ஆனா உள்ள இருக்கிற ஜென்ம சுபாவத்தை ஆவிய அங்கேதான் வச்சிருப்போம். அதுக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, அப்பா பிதாவின் என்று கூப்பிடுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க, உங்களுக்கு குமாரனுடைய ஆவியை உங்களுக்கு தரேன். ஏன்னா ஜென்ம சுபாவத்தின் ஆவியை நீ எடுத்து போடு, என்னுடைய குமாரனின் ஆவியை உங்களுக்கு அனுப்புகிறேன்னு சொல்றாரு. அதுதான் சொல்றாரு 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, 2 கொரிந்தியர்,
ஜென்ம சுபாவமான மனுஷனோ
ஜென்ம சுபாவம் உள்ள மனுஷனும்
தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான்.
தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். யாருடைய தேவனுடைய ஆவிக்குரியவைகளை? ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா ஆவிக்குரிய காரியங்கள், அன்பா இருப்பா, சந்தோஷமா இருப்பா, சமாதானமா இருங்க, நற்குணம் செய்யுங்க, உதவி செய்யுங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்க. ஆனா அந்த ஜென்ம சுபாவமான காரியங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா சர்ச்சைக்கு வருவாங்க, ஆலயத்துக்கு வருவாங்க, ஆலயத்துல வந்து வருவாங்க, நான் அதை ஏற்றுக்கொண்டேன், வெளியில போயிட்டு நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற ஜென்ம சுபாவமான காரியங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களா தான் இருக்கிறாங்களாம். ஏன்னா பவுல் அழகா தான் அதை சொல்றாரு. அடுத்த லைன் வாசிப்போம், 14. அடுத்து,
அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும்.
அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும்.
அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து
ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து
நிதானிக்கப்படுகிறவைகளானதால்
நிதானிக்கப்படுகிறவர்களால்
அவைகளை அறியவும் மாட்டான், அறியவும் மாட்டான்.
அவைகளை அறியவும் மாட்டான்.
ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், நிதானிக்கிறான்.
ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்.
ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான்.
ஆனாலும் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். ஹல்லேலூயா. நம்ம எப்படியாப்பட்டு நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நம்ம சிந்தித்து பார்க்கறவர்களா இருக்கணும். நம்ம ஆவிக்குரியவர்களா இருக்கிறோமா? கிறிஸ்துவனுடைய ஆவிக்குரியவர்களா இருந்து நம்ம எல்லாவற்றையும் ஆவிக்குரியவர்களாக நம்ம ஆராய்ந்து பார்க்கிறவர்களாய் நம்ம இருக்கிறோமா அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா ஜென்ம சுபாவமா இருந்தோம்னா நமக்கு பேசுகிற காரியங்கள் அவங்க பைத்தியம் மாதிரி எதுவும் பேசினேங்கிறாங்கப்பா, ரொம்ப நேரமா பேசுறாங்க, ஒரு மணி நேரம் போனாங்கன்னா அவங்க ஒரு மணி நேரமா சர்ச்சைக்கு போனா ஒரு மணி நேரம் பேசி பேசி நம்மள இது பண்றாங்க. ஆனா என்ன காரியத்தை சொல்றாங்கன்றத அந்த ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனப்பான்மை அந்த ஜென்ம சுபாவத்துல இருக்கும். ஆலயத்துக்கு போனோம்னா கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு இருதயம் எப்படியாப்பட்ட ஒரு இருதயமா இருக்குமா? அந்த ஜென்ம சுபாவத்துல இருக்கும். அந்த ஆவிக்குரிய கனிகளை வெளிப்படுத்தாத ஒரு காரியமா இருக்கும். ஆவிக்குரியவன் அவன் எல்லாவற்றையும் எப்படி இருக்கிறானா? ஆராய்ந்து நிதானிக்கிறானா. ஆராய்ந்து நிதானிக்கிற ஒரு காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அதுதான் பவுல் வந்து சொல்லுவாரு, எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தனை உள்ளவர்களா இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஏன்னா அடுத்த வசனம் பாத்தீங்கன்னா 16ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா பிற்பகுதி பாத்தீங்கன்னா எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தனை உண்டாயிருக்கிறது.
யாருடைய சிந்தனை இருந்தா நம்ம எப்படியாப்பட்டவர்களா இருப்போம் அப்படின்றத ஒரு காரியமா இருக்கும். நம்ம சிந்தனை யாருடைய சிந்தனையா இருக்குது? கிறிஸ்துவனுடைய சிந்தனை. ஏன்னா கிறிஸ்துவின் ஆவிதான், குமாரனின் ஆவிதான் நமக்கு தராரு. அப்ப அவருடைய சிந்தனையை தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் எல்லா காரியத்திலும். ஹல்லேலூயா. நம்ம எல்லா காரியத்தையும் யாருடைய காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும்?
குமாரனுடைய
குமாரனுடைய சிந்தனைகளை பெற்றுக்கொள்வதா இருக்கணும். ஏன்னா குமாரனுடைய சிந்தனை தானே ஆவியின் கனிகள், குமாரனுடைய காரியம் தான் ஆவியின் கனிகள். ஏன்னா நம்ம மாம்சத்தின்படி சிந்திக்காதவர்களாக எப்படி சிந்திக்கணும்னா, மாம்சத்தின்படி சிந்திக்கிறவர்களாக இல்லாம ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறவர்களாக நம்முடைய இருதயம் இருக்கணும். ஏன்னா பவுல் அதான் சொல்றாரு ரோமர் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசிங்க.
அன்றியும் மாமிசத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
அன்றியும் மாமிசத்தின்படி நடக்கிறவர்கள் மாமிசத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்களாம். யாரு மாமிசத்துக்குரிய நடக்கிறாங்க?
ஜென்ம சுபாவம் உள்ளவர்கள்.
ஜென்ம சுபாவம் உள்ளவர்கள். யாரு அவங்க? எல்லா காரியத்திலும் வருவாங்க, ஆண்டவரை தெரிஞ்சு கொண்டாங்க, அப்பா பிதான்னு கூப்பிடுவாங்க. ஆனா குமாரன் ஆவி அவங்ககிட்ட இல்லாதவர்களா இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? மாம்சத்திற்குரிய காரியங்களை தான் சிந்திக்கிறவர்களா இருப்பாங்க எல்லா காரியத்திலும். நான் வந்து ஒரு காரியத்தை வந்து நான் சிந்திக்கிறேன், நான் ஒரு பிராக்டிக்கலா நான் அந்த விஷயத்த சொல்றேன், இந்த பிராக்டிக்கலா இந்த காரியம் சாத்தியம் இல்லாத ஒரு காரியம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஆவிக்குரிய சிந்தனை உள்ளவர்களா நம்முடைய சிந்தனை இருக்கணும். அடுத்து வாசிப்போம்.
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். ஏன்னா ஆவிக்குரிய ஒரு சிந்தனை நம்ம உள்ள இருக்கிறவர்களா நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். ஏன்னா மாம்ச சிந்தை என்ன சொல்றது? அடுத்த வசனம் மரணம்.
மரணம், மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமா இருக்குமா. ஏன்னா ஆவியின் சிந்தனை உள்ளவர்கள் நம்முடைய வாழ்க்கை நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்ம நடப்பிக்கிறவர்களா இருக்கணும். எப்பொழுதும் ஆவியின் சிந்தனை உள்ளவர்களாக கிறிஸ்துவனுடைய அன்பு நிறைந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையில நம்ம நடந்து கொள்கிறவர்களாக நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதும் இருக்கணும். ஏன்னா அப்பா பிதாவே நம்ம வந்து ஒரு ஆராதனையில தேவனை கூட்டும் போது அதிகாலையில நம்ம அவரை தேடி கூப்பிடும் பொழுது நமக்கு எப்படியாப்பட்ட ஒரு காரியம் இருக்கணும்? நம்ம அவருடைய குமாரனுடைய ஆவியை பெற்றுள்ள ஒரு கிருபை உள்ளவர்களா நம்ம இருக்கிறோம். அந்த கிருபையை நம்ம பின்பற்றி நடக்கிறவர்களா நம்ம இருக்கணும். ஏன்னா சொல்லுவோம் நம்ம பார்த்தீங்கன்னா, நான் அனுதினமும் ஆண்டவரே கூட காலையில எழுந்திரிச்சு நான் துதிக்கிறேனே, அனுதினமும் நடக்கிறேனே, எப்ப பார்த்தாலும் நான் உங்களுக்கு வந்து ஆராதனை செய்யறேனே, நான் உண்மைதானே எப்பவுமே நினைக்கிறேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம் வருது, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் வருது, எனக்கு மட்டும் ஏன் இந்த நோய் வருது, அப்படிதான் நம்ம எல்லாருமே யோசிப்போம். எல்லா காரியத்திலும் எல்லாமே அப்படித்தானே யோசிக்கிறோம். நான் எப்ப பார்த்தாலும் நான் உங்களுக்கு வந்து நான் உமக்கு நான் உண்மையா இருக்கிறேன்ல, ஆனா எனக்கு பார்த்தாதான் இந்த கஷ்டம் தான் வருது, எனக்கு இந்த பாடுகள் தான் வருது. ஏன்னா பிதாவுக்கு குமாரன் எப்படி இருந்தாரு?
உண்மை
உண்மை உள்ளவரா இருந்தார். அவர் எவ்வளவு பாடுகள் பட்டார்? ஏன்னா கர்த்தரிடத்துல அன்புள்ளவரா இருந்தார். யாரு? குமாரன்.
குமாரன்
அவர் பாடுபட்டு சிலுவையில மரணம் அடைந்தார். அப்ப கர்த்தர் மேல பற்றுதலா இருக்கிற நாமும் அந்த கஷ்டங்கள் காலங்களை எல்லாவற்றையும் அனுபவிக்கிற சிந்தனை உள்ள ஆவிக்குரிய சிந்தனை, இந்த சிந்தனை தான். இந்த சிந்தனை உள்ளவர்களை நம்மளுடைய சிந்தனை மாற வேண்டும். ஏன்னா கர்த்தர் வந்து கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார்.
சிக்கிறார்.
ஏன்னா பவுல் அழகா எழுதுறாரு எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, கர்த்தர் எடுங்க. கர்த்தர் எவன் மேல் அன்புள்ளவராக இருக்கிறாரோ அவனை சிட்சிக்கிறாராம். அப்ப கர்த்தருக்கு நம்ம பிரியமா நடக்கிறோம், எனக்கு ஏன் அது நடக்குது, எனக்கு ஏன் வந்தது அப்படின்னா நம்ம அப்பா பிதாவேன்னு கூப்பிடுறோம்ல, அவர் மேல அன்புள்ளவரா இருக்குல்ல, அவரு நம்ம பிள்ளையா நம்ம இருக்கிறோம்ல, அப்ப கர்த்தர் நம்மளை சிட்சித்து நம்மளை நடத்துகிறவரா இருப்பார். வாசிங்க.
கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்ளுகிற எந்த மகனையும்
கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்துக் கொள்கிற எந்த மகனையும் தண்டிக்கிறார்
தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல
என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல
உங்களுக்கு சொல்லுகிற புத்திமதியை மறந்தீர்கள்.
உங்களுக்கு சொல்லுகிற புத்திமதியை நீங்க மறந்தீர்கள். ஏன்னா அவர் சிட்சிக்கிறார். அடுத்த வசனம் பாருங்க.
நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால்
நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களா இருந்தால்
தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார்.
தேவன் உங்களை புத்திரராய் எண்ணி நடத்துகிறார்.
புத்திரராக எண்ணி நடத்துகிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப நம்ம இந்த வசனங்கள் தான் நம்ம தியானித்து கொண்டு இருக்கோம். எனக்கு ஏன் அந்த கஷ்டங்கள் வருது, எனக்கு காரம் வருது. அப்ப நம்ம வெளியில போய் சொல்றோம்ல, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளைன்னு தைரியமா சொல்றோம்ல. அப்ப சிச்சை அனுபவிக்கிறது அவருடைய பிள்ளைக்காக இருந்தா மட்டும்தான் சிச்சையை அனுபவிக்க முடியும். அந்த காரியத்தை நம்ம பெற்றுக்கொண்டு மறுமையில அதை வந்து நம்ம மகிமையாய் மாற்ற முடியும். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஏன்னா அந்த காரியத்தை வந்து நம்ம பார்க்க முடியும். எனக்கு சிச்சை வேண்டாம், எனக்கு சிச்சை இல்லாம ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை வேணும், நான் வந்து இந்த கர்த்தரை ஏற்றுக்கொண்டோம்னா நான் சந்தோஷமா இருப்பேன், நான் சந்தோஷமா அவர்கிட்ட நான் இருப்பேன், என் வாழ்க்கை முழுவதும் இந்த உலகத்துல இருக்கும்போது நான் சந்தோஷமா இருப்பேன், அப்படி நான் சிச்சையெல்லாம் அனுபவிக்க கூடாது, எனக்கு நோய்கள்லாம் வரக்கூடாது, நான் எல்லா விதத்திலும் இருப்பேன் அப்படின்னா நம்ம யாருடைய பிள்ளைகளா இருப்போமா? அடுத்த வசனம் வாசினா தெரியும், வேசியின் பிள்ளைகளா இருப்பீங்கன்னு தான் வேதம் இருக்கு. ஏன்னா இந்த காரியங்கள் வேணாம்னா யாரோட பிள்ளைகளா இருக்கணும்? ஏன்னா சிச்சையை அனுபவிக்கிற இருக்கிற காரியங்கள் வந்துதான் தேவனுடைய புத்திரரா இருக்க முடியும். நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருந்து நம்ம அவருக்கு கிருபை உள்ளவரா நம்ம நடந்து கொள்வர்களா இருப்போம். ஏன்னா அவருடைய புத்திர, அவருடைய யாருடைய ஆவி அனுப்புனாரு? குமாரனுடைய ஆவியை தான் நமக்கு அமைச்சிருக்காரு. அவருடைய ஆவியில நம்ம நடக்கிறவரா இருக்கணும், அவருடைய குணாதிசயங்களை பெறுவரா இருக்கணும், அவருடைய பட்ட பாடுகளை நம்ம சகிக்கிறவரா இருக்கணும். அவர் பாடுகளை சகித்து சிலுவையில மரண பரியந்தம் யாருக்கு உண்மையா இருந்தாரு? தேவனுக்கு உண்மை உள்ளவராக இருந்தார். அப்ப இந்த உலகத்துல நம்மளும் நம்முடைய குமாரனுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நம்ம பாடுகிற சகிப்பான காரியங்களை சகித்து கொண்டு உலகத்துல நம்மளும் குமாரனுக்கு கடைசி பரியந்தம் உண்மை உள்ளவர்களா இருக்கணும். ஏன்னா பவுல் எழுதுறாரு 2 தீமோத்தேயு எழுதும் போது 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் எழுதிங்கன்னா, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியா நடக்கிறவர்கள் யாவரும் என்ன பண்ணுவாங்களாம்? துன்பப்படுவார்களாம்.
துன்பப்படுவார்கள்.
எடுங்க 2 தீமோத்தேயு 3:12.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற, நடக்க மனதாயிருக்கிற, மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
நடக்க மனதாய் இருக்கிற யாவரும், மனதாய் இருக்கிற துன்பப்படுவார்கள்.
ஏன்னா துன்பப்படுத்தாதான் நம்மளுடைய காரியங்களை வந்து தேவனுடைய பிள்ளைகள் என்று நம்ம எண்ணப்படுவோம். அவருடைய காரியத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா, எல்லா காரியத்தையும் தேவனுடைய நம்ம பிள்ளைகள், அவருடைய குமாரன் ஆவியை நம்ம பெற்றுக்கொள்வதா இருக்கிறோம்னா, நம்ம துன்பப்பட்டு நம்ம உலகத்துல இருக்கிற எல்லா காரியங்களையும் நம்ம சகித்து உள்ளவர்களா நம்ம வந்து வாழ்க்கை, நம்மளுடைய வாழ்க்கை மாறிக்கொள்வர்களா இருக்கணும். ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வந்து ஆண்டவர் நமக்கு தரார். ஏன்னா எல்லாருக்கும் கொடுத்திருக்கிற ஒரு காரியத்தை அவர் நமக்கு தரல. மேலும் அவருக்கு நம்ம என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தமது தேவன் தமது குமாரனுடைய ஆவியை தான் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. ஏன்னா அவருடைய ஆவியை நம்ம பெற்றுக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்மளும் கடைசி பரியந்த இந்த உலகத்துல தேவனுக்கும் கர்த்தருக்கும் உண்மை உள்ளவராக நம்ம நடந்து கொள்வதா இருக்கணும். ஏன்னா உண்மை உள்ள ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்கிறவர்களா இருக்கணும். ஏன்னா கொடுக்குற அந்த அந்த பாக்கியத்தை நம்ம பாத்திரவனா நம்ம நடந்து கொள்ளணும். ஏன்னா அழைப்பு இல்லாதவர்களுக்கு கர்த்தர் வந்து ஒரு அழைப்பு கொடுத்து அவர் கூப்பிடுறாருன்னா அந்த காரியத்துக்காக நம்ம பாத்திரவனா நம்ம நடந்து கொள்வர்களா இருக்கணும். எல்லா நேரத்திலும் நம்ம வந்து கர்த்தருக்காக உண்மை உள்ளவர்களா இருக்கணும். எல்லா வேலையிலும் அவருக்கு உண்மை உள்ளவர்களா இருக்கணும். ஆனா குமாரனுடைய ஆவியை நம்முடைய இருதயத்துல நம்ம பற்றி கொள்பவர்களா இருக்கணும். ஏன்னா அவருடைய ஆவியில நம்ம நடத்தப்படுவர்களா நம்முடைய நடத்தைகள் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம நடத்தைகளிலும் நம்முடைய பேச்சுகளிலும் நம்முடைய செயல்களிலும் நம்முடைய குமாரனை நம்ம வெளிப்படுத்த முடியும். ஏன்னா அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். ஏன்னா இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி தான் பேதுரு யோவானும் அவங்க வந்து பேச்சிலையும் காரியத்திலையும் வெளிப்படுத்துறாங்க. அப்ப நம்ம அவரை பின்பற்றினா நம்முடைய பேச்சிலும் செயல்களிலும் எல்லா காரியத்திலும் நம்ம யாரை வெளிப்படுத்துறதா இருக்கும்? குமாரனை வெளிப்படுத்துகிற ஒரு காரியத்துல நம்ம நடந்து கொள்கிறவங்களா நம்முடைய வாழ்க்கை மாறணும். அவ்விதமான ஒரு வாழ்க்கையை மாறிதான் நம்ம வந்து நம்ம பரலோக ராஜ்யத்துல ஜீவிக்க முடியும். ஏன்னா குமாரனுடைய ஆவி இருந்தாதான் நம்ம பரலோக ராஜ்யத்துல ஜீவிக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் அழகா சொல்லியிருப்பார் ஆண்டவர், நான் போகிறேன், எனக்கு பின்னாலே உங்களுக்கு ஒரு தேற்றரவாளர் வந்து உங்களுக்கு ஆவியானவர் உங்களுக்கு வந்து உங்களை வழி நடத்துவார். ஏன்னா உங்களை ஆவியில நடத்துவார் தான் சொல்லுவார். ஏன்னா கிறிஸ்துவின் ஆவி உடையவர்களா இருந்து நம்ம வழி நடக்கிறவர்களா நம்முடைய வாழ்க்கை எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கை இருக்கிறவர்களா இருக்கணும். ஹல்லேலூயா. ஜெபம் செய்வோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன் ராஜா. இயேசுவே உம்மை துதிக்கிற ராஜா. ஆண்டவரே, இந்த வேளையில சப்பா ஆண்டவர் உம்முடைய ஆவி உடையவர்களாய் ராஜா உங்களுடைய வாழ்க்கையை மாற சப்பா உங்களுக்கு கிருபை கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, நீர் அவனு தினமும் ராஜா ஆண்டவரே உம்முடைய ராஜா ஆவியை சப்பா நாங்கள் பற்றி கொண்டு என்னுடைய இருதயங்களை ஏற்றுக்கொண்டு ராஜா உமக்கு உகந்தவர்களாக நடக்கிற கிருபையை நீர் எங்களுக்கு கட்டளையிடுங்க. வழி நடத்துங்க, பலப்படுத்துங்க, ஆட்சி. ஆமென்.